2025 மே 14ஆம் தேதி குரு வந்து ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு மாறுறார். இதனால் யோகம் பெறக்கூடிய ராசிகளில் முதன்மையானது ரிஷபம். தனஸ்தானத்தில் குரு வர்றாரு. அடுத்தது கடக ராசி. கடக ராசிக்கு வந்து 12ல் குரு வர்றனால வெளிநாடு வெளியூர் வாய்ப்பு. அடுத்தது சிம்மம். சிம்மத்துக்கு வந்து லாப குரு. அடுத்தது உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு, பதவி உயர்வு கன்னி ராசிக்கு. அடுத்தது விருச்சகம். அதுக்கு அடுத்தது தனுசு ராசி. அடுத்தது கும்பராசி. இந்த ராசியெல்லாம் மிகப்பெரிய யோகங்களையும் வெளிநாடு வெளியூர் வாய்ப்பு, அடுத்தது படிப்பில் தடை இருந்தால் அது நீங்கும். ஏன்னா குரு தான் எல்லாத்துக்கும் மூல காரணம். அடுத்தது திருமண வாய்ப்பு, குழந்தை பேர் வாய்ப்பு எல்லாமே இந்தந்த ராசிகளுக்கு கண்டிப்பாக நடக்கும் இந்த 2025 குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அதனால் இந்த ராசியெல்லாம் முதன்மையான வெற்றியையும் எல்லாவற்றையும் பெறக்கூடிய ராசிகள். இந்த ராசிகள்னால் சந்தோஷமும் அடையும்.